மாற்றம் என்பது மானிட தத்துவம். மாறாதிருக்க நான் வனவிலங்கல்ல, மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். காலம் மாறிச்சுன்னா அந்த மாறிக்கிட்டே இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷ்ல? அப்டேட்னு பேருங்க. Updation is essential, unavoidable. இன்னைக்கு அப்டேஷன் இல்லாம வாழ முடியாது. அன்னைக்கு படிச்ச மாதிரி இன்னைக்கு படிக்க முடியுமா? அன்னைக்கெல்லாம் பியூசின்னு ஒரு படிப்பு இருக்கும். அந்த பியூசி படிச்சா போதும், கண்டிப்பா கவர்மெண்ட்ல ஒரு கிளார்க் வேலை உறுதி, கண்டிப்பா கட்டாயமா. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு உங்க கல்லூரியில எத்தனை டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே 20 நாள் ஆகும். அப்படியெல்லாம் விதவிதமா படிக்கிறோம். இத்தனையும் படிச்சு வெளியே வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு பலாயிரக்கணக்கான பிரச்சனைகளோடும் சிக்கலோடும். அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை வேற, இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை வேற. பல லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நிலப்பரப்பை, இயற்கை வளங்களை வைத்திருக்கிற அவ்வளவு பெரிய தேசங்கள் எல்லாம் மக்கள் தொகையில மிகவும் குறைவாக இருக்கிற போது, ரொம்ப சாதாரணமா ஒரு சின்ன தீபகற்ப நாடு, ரொம்ப சின்ன நிலப்பரப்பு, இங்க அளவுக்கு மீறிய வெகுஜன கூட்டம், 135 140 கோடி பேரை தாண்டிட்டோம். இவ்வளவு பேருக்கும் வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு எங்கே இருக்கிறது இங்கே இயற்கை வளங்கள்?